இருபத்தைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
ஆபிரகாம் உயிரோடு இருந்த ஆயுசு நாட்கள் நூற்று எழுபத்தைந்து வருஷம்.
ஆபிரகாம் உயிரோடு இருந்த ஆயுசு நாட்கள் ஓஹோ ஒன் செவன்டி ஃபைவ். ஈசா யாக்கோபு சாரி ஏசா யாக்கோபு பிறக்கும்போது ஆபிரகாமுக்கு எத்தனை வயசு? நூறு வயசுல பிறந்தான். நாற்பது வயசுல கல்யாணம் ஆச்சு. இருபது வயசுக்கு பிள்ளை இல்லாம இருந்தாங்க. எத்தனை வயசு ஆபிரகாமுக்கு? நூத்தி அறுபது. இப்ப பிள்ளைங்களுக்கு எத்தனை வயசு ஆபிரகாம் சாகும்போது? பதினஞ்சா? சரி, பக்கத்துல சொல்லுங்க, பைபிள்ல இதெல்லாம் எழுதியிருக்கா? கேளுங்க கேளுங்க, பைபிள் இதெல்லாம் எழுதியிருக்கா? எழுதியிருக்கு எழுதியிருக்கு. இப்போ ஆபிரகாமுக்கும் ஈசா யாக்கோபுக்கும் என்னையா தொடர்பு? ஏசா யாக்கோபுக்கு எங்கேயாவது கூப்பிட்டு பேசினானா? எங்கேயாவது கான்வர்சேஷன் பேசினானா? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரெக்கார்டில் இல்லை, பைபிள்ல இல்லை. நல்லா கவனிங்க. இன்னைக்கு நேயருடைய பிரச்சனையை சொல்ல போறேன். பேர பிள்ளைகளை பார்க்கணும்னு தேவ சித்தத்தை விட்டவர்கள் உண்டு. பேர பிள்ளைங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு தேவனுக்காக செய்த வேலை நிறுத்தினவர்கள் உண்டு. ஆபிரகாமுக்கு தெரியும் என் சந்ததி. கூப்பிட்டு கூப்பிட்டு டியூஷன் எடுக்கல, சண்டே ஸ்கூல் எடுக்கல. நான் என் பெண் என் பிள்ளைங்களுக்கு நான் வீட்டில் இருக்கும்போது நான் தான் ஸ்டோரி டெல்லர். நான் தான் எங்கள் குடும்ப ஜெபத்தில் என் குட்டி பிள்ளைங்களுக்கு ஸ்டோரி டெல்லரிங் டைம் என்னுடைய டைம். ஏன்னா நான் சைல்டு எவாஞ்சலிஸ்ட். ஊழியத்தை ஆரம்பித்தது சைல்டு எவாஞ்சலிஸ்ட். எங்கள் வீட்டில் இன்னும் அந்த வாண்டுகள் ஒன்று இருபத்தஞ்சி கிராம், அடுத்தது ஐம்பது கிராம், அடுத்தது நூற்றம்பது கிராம், எல்லாத்தையும் கரைச்சி நினைக்குதுன்னு நான் தான் கதை சொல்கிறேன். இன்டர்நேஷ்னல் ப்ரீச்சர் தான், பட் என் பேர பிள்ளைங்களுக்கு நான் சொல்கிறேன். It is not an obligation, it is not a responsibility. அது தேவையும் இல்லை, அது என்னுடைய பொறுப்பும் அல்ல. ஆனால் நான் செய்கிறேன் அன்பின் நிமித்தமாக, பாசத்தின் நிமித்தமாக. பட் நம்ம பேர பிள்ளைங்களை குறித்து தான் அவ்வளோ கவலை. அப்படியே அப்பா பக்கத்தில் சொல்லுங்க, உன் பிள்ளைக்கு மாத்திரம் சொல்லுங்க, அவன் பிள்ளைய எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு மூடிக்கிட்டு சத்தம் காட்டாம இரு. இந்த கிழடுகளை வீட்டில் வச்சிருந்தா இந்த குட்டி பிள்ளைங்க ஓய் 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 ஓய்னு சத்தம், சீ சப், நீ போய் சேருன்னு சொல்லும். அது கட்டில் காலி பண்ணுன்னு சொல்லும். அதுக்கு வயசுக்கு வந்தோடனே நம்ம ஊரில் இப்போ இந்த அரைத்தவணையெல்லாம் போடுறதில்ல, சரி சூடிதாரை போடுது. உடனே கிளம் அங்கேருந்து சொல்லும், நாங்கள்லாம் சூடிதாரா போட்டோம், நாங்கள் பொத்தி கித்தி சுற்றி முத்தி வளர்த்தோம். உங்கள் அம்மா எப்படி தான் வளர்த்துருக்காள், போடுறதே போடுறது விஷம் வேறு. மாமியார் மருமக சண்டை அங்கே தான் கொண்டு வர்றது. பிள்ளைக்கு சொல்கிறாங்களாம், உங்கள் அம்மா எப்படி தான் வளர்க்குறாளோ, நாங்களாம் அங்கே மூடி இங்கே மூடி வளர்த்தோம். இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் கம்ப்யூட்டர் கொண்டு போகணும். அதை கொண்டு போகும்போது, ஆமாம் இப்போமே உங்களுக்கு என்னெல்லாமா வாங்கி கொடுத்துருக்காங்க, எங்கள் அம்மா ஒன்றும் கூட வாங்கி கொடுக்க மாட்டேன்னாங்க. அவங்க அம்மாவுக்கு வேறு. பக்கத்தில் கிளமான பிறகு சொல்லுங்க சொல்லுங்க, வயசான பிறகு வீணான வார்த்தை விடாத. ஆசீர்வதிக்க முடிஞ்சுன்னா ஆசீர்வதி, இல்லைன்னா சத்தம் காட்டாமல் இரு. எப்படி நடக்க படிச்சிருக்கேன், இது கம்பு ஊனிட்டு நடக்குது. அவங்க பிள்ளையை வளர்க்குறதுக்கு அவங்ககிட்ட கொடுத்துருங்க, அது உங்கள் வேலை இல்லை. தாத்தா பாட்டி மாற வேற பிள்ளைய ஸ்கூலில் கொண்டு விடுறதெல்லாம் தான், கூட்டிகிட்டு வர்றதெல்லாம் தான், கொண்டு வர்றதெல்லாம் தான், கூட்டிகிட்டு வர்றதெல்லாம் தான். இதுக்கு மேலே ஆண்டவருக்கு மேலே ரெண்டு வேலையை நான் நாலு பேருக்கு ட்ராக்ஸ் கொடுத்தீங்கன்னா உனக்கு பரலோகத்துக்காக நல்ல இடம் கொடுப்பாரு. இது அலைஞ்சதுனால ஒன்றும் நடந்திருக்காது தெரியுமா? அந்த பேர பிள்ளை என்கிட்ட தெரியும், எதுக்கு தெரியுமா கையை பிடிச்சிட்டு போகுது? நான் நாலு பேரை பார்த்து சைட் அடிக்கலாம்னு இந்த களம் கூட வந்திருக்கு. ஏன்னா எல்கேஜி தான் போனான் என் மகன். என் தங்கச்சி பிள்ளைங்க, என் தங்கச்சிங்க இருக்கா, அவன் மகனும் ஒருவேளை இந்த கூட்டத்தில் எங்கேயாவது இருக்கலாம். அவனை எல்கேஜி கிளாஸ் அனுப்பும்போது என் தங்கச்சி எல்லாம் நல்லா ட்ரெஸ் போட்டு வாட்டர் பாட்டில் கொடுத்து யூனிஃபார்ம் போட்டு ஷூ போட்டு அனுப்புனான். ஜம்முன்னு போனான். அவன் இப்போ இன்ஜினியர் ஆகிட்டான், சாரி சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஆகிட்டான். ஜம்முன்னு போனான். சாயங்காலம் வரும்போது ஸ்கூல் எப்படி இருந்ததா? டீச்சரா போட்டிருக்கானுங்க, கிளவியை போட்டிருக்கானுங்க. அடப்பாய் படிக்க போனேன் கிளவியை. ஹலோ, அப்போ அந்த பிள்ளைய நீ கூட்டிகிட்டு போகும்போது என்னென்னு சொல்லும்? நாலு பேர்கிட்ட பார்த்து ஒரு லால்பா லாலிபாப் வாங்கி சாப்பிட்டு இந்த கிழங்கு எடுத்துருதுன்னு சொல்லிட்டு போ. இவர் என்னமோ சேவை பண்ணுறாராம், கொண்டு விட்றாராம், கூட்டிகிட்டு வர்றாராம், கொண்டு விட்றாராம், கூட்டிகிட்டு வர்றாராம். என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, கல்யாணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்டேன், அவன் காலை மத்தியானம் ராத்திரி நாய் ஒன்று வளர்க்குறான்.
நாயை கூட்டிகிட்டு போவான், கூட்டிகிட்டு வருவான், கூட்டிகிட்டு போவான், கூட்டிகிட்டு வருவான். சாயங்காலம் ஒரு தடவை கூப்பிட்டு போவான். அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், என்னம்மா உங்கள் அப்பா உங்கள் உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்குற மாதிரியே தெரியலையேடா. அவள் சொல்கிறா, ஏன்னா கல்யாண வயசாயிடுச்சு, இந்த மனுஷன் ஒரு கவலை இல்லாமல் இருக்கிறான். அவள் சொல்கிறா, எங்கள் அப்பா நாயை மேய்க்கிற நேரத்தில் மாப்பிள்ளை பார்த்துருந்தானே எனக்கு மம்பு நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருப்பாரு. நாய்க்காக நடந்தார, மார்னிங் ஈவினிங் காலை மாலை எவ்வேளையும் சந்தி அந்தி மத்தியான வேளையில் பேர பிள்ளைக்காக இவ்வளோ அது சிலுவை எடுத்து மூணு விதமான சிலுவை உண்டு. ஒன்று ஆண்டவர் தர்றது, ஆண்டவர் உனக்குன்னு வச்சிருக்கிறது. இன்னொன்று சாத்தான் தர்றது, இன்னொன்று நீனே எடுத்து போட்டுக்கிறது. பேரப்பிள்ளை என்கிற சிலுவையை சுமக்காதே. அன்பு காட்டுங்க, சொத்து சேர்த்து வைங்க, எல்லாம் செய்யுங்க, ஆனால் வளர்க்கிற வேலை உங்களுக்கு இல்லை. ஆபிரகாம் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு ஈசாக்கை பார்த்து, டேய் நான் சொல்றபடி வளர்க்கணும், சொல்றபடி வளர்க்கணும், ஒன்றும் கிடையாது. நோ டீனேஜர்ஸ், நோ அட்வைஸ். ஆனால் ஒன்று செஞ்சான். அதான் beauty of the Bible. You are not responsible for your grandchildren. You are not responsible for your grandchildren. Let me tell it again. தாவீதுக்கு எத்தனை பேர பிள்ளைங்க சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது? ஹலோ சொல்லுங்க, தெரியாதா? சரி, ஆபிரகாமுக்கு எத்தனை பேர பிள்ளைங்க சொல்லுங்க பார்க்கலாம். பிரதர் நீங்க இந்த மாதிரி குறுக்கு நெடுக்க பைபிளில் கேட்டீங்களா, எங்களுக்கு எப்படி தெரியும் பிரதர்? ஏன்னா பேர பிள்ளைங்களை குறித்தெல்லாம் உன் கவலை இல்லப்பா, அது உன் கவலை இல்லை, அது சாலமோன் கவலை. சாலமோனுக்கு எத்தனை பேர பிள்ளைங்க? பெஞ்சாதியே ஆயிரம், ஒன்றுக்கு ரெண்டு வச்சாலும் ரெண்டாயிரம். இப்போ அவன் பேரெல்லாம் பைபிள் எழுதுனா பைபிளில் அவன் பேர் மட்டும்தான் இருக்கும். இது உன் பொறுப்பு இல்லைடா. பக்கத்தில் சொல்லுங்க, பிள்ளையை பார்த்துங்க, பிள்ளையை ஒழுங்காக வளங்க, பேர பிள்ளையை தூக்கி சுமங்க, ஆனால் பொறுப்பெடுக்காதீங்க. பிள்ளைக்கு சொல்லிக் கொடு, உன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய செய்யணும்னு சொல்லிக் கொடு. ஆனாலும் Abraham did a marvelous job. கைவேலை அல்லாத மேலீட்டை ஒன்றை நான் உங்களுக்கு ஆயத்தப்படுத்துகிறேன். அங்கதான் தொடர்ந்து வாசிங்கன்னா அப்படி இருக்குதான்.
Amen.
கைவேலை அல்லாத பொன் வீடு, அப்படித்தானே பாடுறோம். கைவேலை அல்லாத பொன் வீடு அவர் ஆயத்தப்படுத்துறாரு. அவனும் தான் சொல்லி இருக்குது. என்ன சொன்னான் தெரியுமா? சுயதேசத்தை நாடி போகிறோம், அதுதான் சுயதேசம், இது பரதேசம்.
அந்த பரமதேசத்தையே விரும்பினார்கள். அதான் பதினாறாவது வசனம், மேன்மையான பரமதேசத்தை விரும்பினார்கள். ஓஹோ, அதை வாழ்ந்து காட்டுவான். He lived a life which can influence. He lived a life which can get into their mind and soul and body. ஆபிரகாமுக்கு என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்கணும்? தன் பேர பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம், காட்டி கொடுக்கணும். என்ன காட்டி கொடுக்கணும்? பரதேசிப்பா, நம்ம பரதேசி. அதனால அவங்க தாத்தாக்கு இவ்வளோ சொத்து இருந்தாலும் எதுல தான் வாழ்வாரு? எதுல தான் வாழ்வாரு? அன்னைக்கு பழைய பாட்டு பாடினாங்க, இந்த புவி சொந்தம் அல்ல என்று நேசர் என் நேசர் சொன்னாரே. அது பழைய பாட்டு. இப்போ வர்றதெல்லாம் வெறுங்கையாய் நான் வந்தேன், ரெண்டு பரிவாரம் தந்தீர். டெப்பா நமக்கு உடனே ஒருத்தர் உங்க ஊர்ல வந்து பாடிட்டு, என் கூட்டத்தில் தான் யங்ஸ்டர் எக்கச்சக்கமாக வந்தான், தூத்துக்குடியில் வேற எவருக்கும் கூட்டத்துக்கு ஆள் வரல, பத்தாயிரம் பேர் என் கூட்டத்துக்கு தான் வந்தான். ஆமா, நீ ஒன்னா வந்து நீ கட்டையா போயிட்டு ஆடிக்காரில் வந்தா ஏன் வரமாட்டான்? புரிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே, புரிந்து கொள்ளுங்கள். உன் பிள்ளை எந்த நாடுது? உன் பிள்ளை வசனத்தை நேசிச்சா வசனம் பேசுகிற கூட்டத்துக்கு போகும். உன் பிள்ளை ஆட்டத்தை நேசிச்சுன்னா ஆட்டம் போடுற கூட்டத்தில் நிற்கும். உன் பிள்ளை ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு அடுத்த வேலை தேடுகிற கூட்டத்தில் போச்சுன்னா தேவனை தேடும், தேவ ராஜ்யத்துக்குரிய திட்டத்தை புரிந்து கொள்ளும். உன் பிள்ளை விஜய், அஜய், வேற என்னெல்லாம் இருக்குங்க? யார் படம் ஜெயிக்கும்? அஜய் படம் ஜெயிக்குமா? விஜய் படம் ஜெயிக்குமா? இடையில தனுஷ், அடுத்தல மனுஷ். எனக்கு தெரியாது உங்க ஊர்ல யார் இருக்கான்னுட்டு. இதை ரசிச்சதுன்னா அந்த மாதிரி கூட்டத்து தான் போகும். உன் பிள்ளைக்கு என்ன வாழ்ந்து காட்டினாய்? உன் பிள்ளைக்கு என்ன வாழ்ந்து காட்டினா? உன் வீட்டில் சீரியல் ஓடிக்கிட்டு இருந்தா உன் பிள்ளை சீரியல் தான் பார்க்கும். நீ சீரியலை பார்ப்பாய், அது நிஜத்திலே செய்யும். அங்கே சித்தி வரும், இங்கே சித்தி வரும். அங்கே நீயும் நானும் அவளும் என்று இருக்கும், இங்கேயும் நீயும் நானும் அவளும். ஏன்னா தாத்தா பாட்டி நேரம் போகலையா? அப்படியப்பா உனக்கு நேரம் போகாது. சீரியல் பெட்டி முன்னால ஐயரையா சீக்கிரம் ஆராதனை முடிச்சிருங்க, இன்னைக்கு ஸ்பெஷல் சீரியல் வருது, பத்து மணிக்கு முடிக்கல கயிறை பிடிச்சி இழுத்துருவோம்.
நான் காதில் கேட்டதுனால சொல்கிறேன். ஒரு நாகர்கோவில் பட்டணத்தில் ஒரு சர்ச்சில் பிரசங்கம் பண்ண போனேன். ஐயர் மெல்ல வந்து காது கடிக்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரி சொல்லியிருக்கிறா, வீட்டுக்காரி அதாவது ஐயர் அம்மா. கரெக்ட். இன்னைக்கு அந்த சீரியலில் ஃபைனல் பேசான் அல்லது பிக் பாஸா, அது என்னது பிக் பாஸா ஸ்மால் பாக்ஸா? பிக் பாக்ஸில் இன்னைக்கு இன்னைக்கு யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு வருதான். அதனால கொஞ்சம் ஷார்ட்டாக சர்வீஸ் நடத்திருங்க. அகசிஞ்ச பக்கம் ரொம்ப அதிக பிரசங்கி, கொஞ்சம் சொல்லி வைங்க. அஞ்சு நிமிஷம் நீட்டினார்னா அடுத்த தடவை கோயிலுக்குள்ளே விடமாட்டேன்னு சொல்லுங்க. ஐயர் அம்மா ஐயர்கிட்ட சொன்ன வார்த்தையை தான் சொல்கிறேன். எப்படி வாழ்ந்து காண்பிக்கிறாய்? உன் பேர பிள்ளைகளுக்கு முன்னதாக எப்படி வாழ்ந்து காண்பிக்கிறாய்? உன் வருங்கால சந்ததிக்கு முன்னதாக எப்படி நடக்கிறாய்? உனக்கு பண ஆசை இருந்து நீ சாப்பிட டேபிள்ல மாமனார் அது கொடுக்கல இது கொடுக்கல நீ பேசுனீன்னா உன் பிள்ளை கேட்குது, உன் பொம்பளை பிள்ளை கேட்குது. நாளைக்கு அது குடும்பம் நடத்தும் போது அவ புருஷன் கேட்கும்போது அன்னைக்கு நீங்க இனிச்சது இல்ல இன்னைக்கு இனிக்கும்னு சொல்லுவா. இங்க பேசும்போது இந்த ஊழியக்காரன் இந்த வசனத்தை சொல்லி நம்மளை இடிச்சிட்டாரு. அது சொன்னா அது சொல்லு, இந்த ஊழியக்காரன் வீட்டுக்கு போகக்கூடாது, கூட்டத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லும். ஆபிரகாம பாருங்க, பெரிய காசு இருக்குது, வீட்டில் முன்னூத்தி பதினெட்டு பேர் சண்டையிடக்கூட ஊழிய வேலைக்காரங்க பிறந்த ஊர், அவ்வளவு பெரிய ஆளு. That means at least thousand people in his house as servants. ஆயிரம் பேர் வேலைக்கார உள்ள ஆளு. ஆனா யாரோ வழிப்போக்கர்கள் போல வருகிற இடத்துல தான் கையால ஓடி போய் அவங்கள கூப்பிட்டு மரத்தடியில உட்கார வச்சு, ஏன்னா கூடாரத்துல வேற இடம் இல்லை, மரத்தடியில உட்கார வச்சு காலை கழுவ தண்ணியை கொடுத்து ஓடி போய் கிளவியாகி எண்பத்தொன்பது வயதாகிய கிளவியாக சாராளுக்கு இடத்துல ஆறு கிலோ மாவு எடுத்து கொடுத்து ரொட்டி செய்யணும்னு சொல்லி ஓடி போய் மந்தையில போய் ஆடு எடுத்துட்டு வந்து வேலைக்காரன் சீக்கிரமா சம, அவங்க பசியா இருக்காங்கன்னு சொல்லி இனம் தெரியாத முகம் தெரியாதவங்களுக்கு சமைச்சத யார் பார்த்துக்கிட்டு இருப்பா? அந்த கதை யாருக்கு தெரியும்? ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் தெரியும். ஏன்னா எங்க தாத்தா கூடாரவாசி, எங்க தாத்தா சொத்தை அனுபவிக்கவில்லை, அந்த மேலான பரமதோஷத்தையை நோக்கி ஓடினவர். அவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் முழு பூமியும் அவர் மூலம் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. நாங்கள் அவருக்கு பேர பிள்ளைங்க. இந்த தேசத்தில் தேவன் தேவராஜ்யம் உண்டாக்குறதுக்கு நாங்கள் முழுவதும் தரணும்னு எங்கள் வா எங்கள் தாத்தா சொல்லலை, வாழ்ந்து காட்டிட்டார்.
அந்த வசனம் அழகா இருக்குது. ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான். இறுதி நேரத்துக்கு வருகிறோம். மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், பேர பிள்ளைகளுக்காக நீ வாழ்ந்து விடாதே, உன் தேவனுக்காக வாழ்ந்து விடு. உன் பிள்ளைகளுக்கு ஜீவனை கொடு, படிக்க வை, எல்லாம் செய்ய, பிள்ளைகளுக்கு கற்றுக்கொடு, பிள்ளைகளை வளர்க்கணும் எப்படின்னுட்டு மாதிரியாய் வாழ்ந்து காண்பி, வாழ்க்கையில வாழ்ந்து காண்பி. நமக்கென்று தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறதுனால நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நாம் வெளியே போய் கனிகளை கொடுக்கும்படி நியமிக்கப்பட்டவர்கள் என்பதை பிள்ளைக்கு சொல்லு. ஒவ்வொரு நாளும் சொல்லு, ஒவ்வொரு நாளும் சொல்லு, ஒவ்வொரு நாளும் சொல்லு. ஒரே ஒரு சின்ன காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் அறிந்திருக்கிறபடி என்னுடைய எட்டு பிள்ளைகளில் ரெண்டு பிள்ளைகளை நான் இழந்து போனேன். என்னுடைய கடைசி மகள் இப்பொழுது லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாள். அவளுக்கு ஒரு கை இல்லை. இங்கே அநேகருக்கு தெரிந்திருக்கும். நாய் சாப்பிட்டு விட்டு போய்விட்டது. ஒரு கையில்லை தான். இந்த கிறிஸ்மஸில் நாங்கள் நடத்துகிற சபையில் சட்டம் போட்டோம். என்ன சட்டம்? இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உனக்கு ஃப்ராக் வாங்கினா அல்லது ட்ரெஸ் வாங்கினா அதே கலரில் அதே மாதிரி அதே குவாலிட்டியில் வாங்கணும். ரெண்டு வாங்கணும். ஒரு பிள்ளைக்கு கொண்டு கொடுக்கணும். உன்னைய மாதிரி ஏழை பிள்ளைக்கு, சட்டை இல்லாத பிள்ளைக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு இருபத்தி நாலாம் தேதி டிசம்பர் மாதம் கொடுக்கணும். அது கேரல் சர்வீஸ் அல்ல, காணிக்க பைய தூக்கிட்டு போகிற கேரல் சர்வீஸ் அல்ல. நீ போய் கொடுக்கணும். Christmas is giving. அப்படி கொடுத்ததோடு நிற்கக்கூடாது, அதை கூப்பிட்டுட்டு வரணும். இருபத்தஞ்சாம் தேதி மத்தியானம் சர்வீஸ் முடிஞ்ச பிறகு அவங்களோட உட்காந்து நீ சாப்பிடணும். அவங்களுக்கு சொல்லணும், எதுக்கு தெரியுமா செய்வேன், இயேசு உலகத்தில் வந்தார், சந்தோஷமா இருக்கணும்னு உங்களோட சந்தோஷமா இருக்கேன். நல்லா கவனிங்க. என் மக்களுக்கு சொன்னேன், என் பிள்ளைகளுக்கு சொன்னேன், எங்களோடு கூட வாழ்கிறவர்களுக்கு சொன்னேன். எங்களோடு கூட வாழ்கிற சகோதரர்கள் இங்கே மீடியாவில் உண்டு, இங்கே மேடையில் உண்டு, இங்கே கீழே உண்டு. என் மகா எட்டு கிலோமீட்டர் இருக்கிற ஒரு வில்லேஜில் எங்களோடு இன்னொரு பிள்ளை வச்சுருக்கோம். அவள் ஆறு வயசுலேருந்து எங்கள் வீட்டில் இருக்கா. இப்போ அவளை டீச்சர் ஆக்கியிருக்கோம். அவளையும் கூட்டிக் கொண்டு என் ஆறாவது மகள் அங்கே போனா. அங்கே போயிட்டு வந்தோடனே நான் கேட்டேன், என்னம்மா நீ அதை கொடுத்த போது அந்த பிள்ளைங்க அப்படிங்க? அவங்க நம்பவே இல்லை டாடி, நம்பவே இல்லை. ஏன்னா எனக்கு போட்டிருக்க ட்ரெஸ் அவளுக்கு கிடைக்குது, நாளைக்கு கண்டிப்பாக வருவேன்னு சொல்லியிருக்காங்க, நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வரேன், நீங்கள் உங்களுக்கு ஜெபம் பண்ணிருங்க டேடின்னு சொன்னான். சரிம்மான்னு சொன்னேன். ஆனால் இன்னொன்று சொன்னான், டாடி டாடி அவன் அந்த ஊரில் என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த கிராமம், அதுக்கு மேன்னு பேர். அந்த மே கிராமத்தில் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்கள் இருக்கிற இடத்துல இயேசு இயேசுன்னு சொன்ன உடனே எங்கள் ஊரில் இருக்கிற சாமி ஒன்றும் சத்தம் கேட்க மாட்டேங்கி, எங்கள் மந்திரம் ஒன்றும் கேட்க மாட்டேங்கி, எல்லாம் மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஓடிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நம்புறியாடின்னு. ஆமாடாடி, அங்கே ஒரு பிசாசின் கிரியைகளே இல்லை. ஏன்னா எல்லாம் மூட்டை முடிச்சு போட்டுட்டு போயிடுச்சான். எட்டு கிலோமீட்டர்லேயே மூட்டை முடிச்சு ஓட்டு போனால் உன் வீட்டை சுற்றி இருக்கிற அவ்வளோ ஓடணுமா இல்லையா? எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? தேவன் உங்களுடைய மனதை தொட்டது உண்மை என்றால், இப்படித்தான் எங்கள் குடும்பத்தை நாங்கள் நடத்தப் போகிறோம் என்பது உண்மை என்றால், தேவ திட்டத்தில் என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பங்குண்டு என்று அறிந்திருந்தால்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.